பெர்மூடா முக்கோணம் மர்மம் மற்றும் உண்மைகள். பெர்மூடா முக்கோணம் என்பது உலகிலேயே மிகப்பெரிய மர்மங்களை சுமந்து கொண்ட ஒரு பிரபலம் பெற்ற இடம். இது அடுத்து வரும் சில வருடங்களாக சுவாரஸ்யமாகவும் பயமாகவும் இருக்கும் ஒரு பகுதியாய் புகழ் பெற்றுள்ளது. இது அமெரிக்காவின் புளோரிடா, புளோரிடா தீவு மற்றும் பஹாமாஸ் ஆகிய பகுதிகளுடன் ஒரு பரப்பை கொண்டுள்ளது. இதில் பல கப்பல்கள், விமானங்கள் மற்றும் மனிதர்கள் மர்மமாக காணாமல் போயிருக்கின்றனர். இது உலகின் மிகப்பெரிய மர்மங்கள் என்ற புகழை பெற்றுள்ளது. முதல் சம்பவம், பால்பார் விமானம். 1045 ஆம் ஆண்டு அமெரிக்க விமானப்படையின் பால்பார் விமானம் பிரபலமாக காணாமல் போனது. இது பயிற்சி பயணம் மேற்கொண்ட ஒரு விமானமாக இருந்தது. அந்த விமானத்தில் 5 விமானிகள் இருந்தனர். இந்த விமானம் சுமுத்திரத்தில் காணாமல் போயது. அதற்கு பிறகு எந்த ஒரு தடயங்களும் கிடைக்கவில்லை. பல ஆராய்ச்சிகள் நடந்தாலும் அதன் காரணங்கள் தெளிவாக தெரியவில்லை. இந்த சம்பவம் பெர்மூடா முக்கோணத்தில் நிகழ்ந்த மர்மங்களை அதிகரித்தது. இரண்டாவது சம்பவம், ஹோரஸ்வெல் வழக்கு. 1021 ஆம் ஆண்டு அமெரிக்காவின் ராஸ்வெல் என்ற இடத்தில் ஒரு விமானம் காணாமல் போனது. இந்த விமானம் பெர்மூடா முக்கோணத்தை கடந்தபோது அதற்குள் பல நேரங்களில் வினோதமான நிகழ்ச்சிகள் நிகழ்ந்தன. அந்த விமானம் எந்த வகையில் முற்றிலும் தோல்வியடைந்தது என்பதை பற்றி இன்று கூட தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த சம்பவம் பெர்மூடா முக்கோணத்தின் மீது மக்களின் நம்பிக்கையை மேலும் உறுதிப்படுத்தியது. மூன்றாவது சம்பவம், ஸ்பெஷல் விமானம். 1025வது ஆண்டு ஸ்பெஷல் விமானம் என்னும் ஒரு விமானம் பெர்முடா முக்கோணத்தில் காணாமல் போனது. இந்த விமானம் முழுவதும் கணினி மற்றும் ரேடியோ தொடர்புகளை உள்ளடக்கிய வல்லமையான விஞ்ஞான குழுவினரால் இயக்கப்பட்டன. அதை பின்னர் பல மாதங்கள் தேடும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அவற்றும் வெற்றியளிக்கவில்லை. சில காலம் இந்த விமானம் பற்றி ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. நான்காவது சம்பவம், விமானம் 19. நூற்றாண்டின் நடுப்பகுதியில் 1043ஆம் ஆண்டு விமானம் 19 எனப்படும் ஒரு விமான குழு வேறு ஒரு பயிற்சியில் இருந்து பெர்முடா முக்கோணத்தை கடந்து சென்று திடீரென அறியாத காரணி காரணமாக அதிமாயமாக காணாமல் போயின. இந்த சம்பவம் மிகவும் பரபரப்பானதாக அமைந்தது. ஏனெனில் இந்த விமான குழுவின் அனைவரும் காணாமல் போயினர். ஆனால் அவர்கள் சென்ற வகையிலிருந்தும் பல நாட்கள் அவற்றின் பற்றிய தகவல்கள் இல்லாமல் இருந்தன. ஐந்தாவது சம்பவம், சிப்பி ஆர்க்டிக்ஸ். 1011ஆம் ஆண்டு ஒரு கப்பல் சிப்பி ஆர்காடிக்ஸ் பெர்மூடா முக்கோணத்தை கடந்தபோது அதன் எதிர்பாராத ஆழத்தை கடந்து கொண்டபோது காணாமல் போனது.
அந்த கப்பலின் கூடுதல் பரிசோதனைகள் மூலம் அந்த கப்பல் சுமதி தவறான கடல் நிலைகளுக்கு சென்று இழந்ததாக குறிப்பிடப்பட்டது. ஆனால் இப்போதும் அந்த கப்பல் கண்டுபிடிக்கப்படவில்லை. இனிமேலும் மறைந்த கப்பல்கள் மற்றும் விமானங்கள். பெர்முடா முக்கோணத்தின் கீழ் காணாமல் போன சில கப்பல்கள் மற்றும் விமானங்களை குறித்த அத்தியாயங்கள் பல உள்ளன. கடந்த சில ஆண்டுகளுக்குப் பிறகு பல கப்பல்கள் மற்றும் விமானங்களை மீட்டுள்ளனர். ஆனால் அதுவரை காணாமல் போனவற்றின் எண்ணிக்கை குவியலாக உள்ளது. விளக்கம் மற்றும் ஆராய்ச்சி. பெர்மூடா முக்கோணம் பற்றிய ஆராய்ச்சிகள் பல மாதங்கள், ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதில் வானிலை மாற்றங்கள், கடலின் ஆழம் சுமார் 2000 மீட்டர் ஆழம், மேகம் மற்றும் வானிலையுடன் தொடர்புடைய விசாரணைகளின் அடிப்படையில் விஞ்ஞானிகள் பல விளக்கங்களை முன்மொழிந்துள்ளார்கள். சில ஆராய்ச்சியாளர்கள் இந்த இடத்தை உலகின் பரிசோதனை மையம் என்று குறிப்பிடுகிறார்கள். வழிமுறைகள் மற்றும் மர்மங்கள். பெர்முடா முக்கோணத்தின் மீது பல கோணங்களில் பல சமூக மர்மங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. பலர் இதை பற்றிய விதிகள் மற்றும் எண்ணங்களை மனதில் வைத்துக் கொண்டுள்ளார்கள். அந்தந்த சந்தர்ப்பத்தில் இங்கு யாரும் உயிருடன் மீள விரும்பவில்லை என்ற பல கருத்துக்கள் எழுகின்றன. இதனை தொடர்புடைய விசாரணைகள் பல, அதேபோல பல்வேறு சான்றுகளை முன்மொழிந்துள்ளன. கற்பனைகள் மற்றும் வாதங்கள். பெர்மூடா முக்கோணம் பற்றிய பல கற்பனைகள் மற்றும் வாதங்கள் உலகெங்கும் பரவலாக பேசப்படுகின்றன. ஆனால் அவற்றின் மூலமான விஞ்ஞானிகள் எந்த தெளிவான விளக்கங்களையும் பெறவில்லை. இன்று பெர்மூடா முக்கோணம் பற்றிய பல விரிவான ஆராய்ச்சிகள் நிகழ்கின்றன.